நோக்கி செயல்படும் நமது ஞானகுரு திரு ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுக்கும், மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் ஒருங்கிணைத்து செல்லும் திரு இஸ்மத் ஐயா அவர்களுக்கும், அவர்கள் இல்லாத நேரத்தில் மிக அற்புதமாக அவருடைய வழியில் செல்லும் நமது மோசஸ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரியர் பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த மேடம் க்ளீனாக போகணும். ஆப்பிளா?
ஏனென்றால் இன்று இன்றைய சூழல் மிக மிக கடினமான சூழல். ஏனென்றால் வந்த வழி வீட்டில் இருந்து ஒரு ஒம்பது பேர்கிட்ட பிரச்சனையில இருந்து போயிட்டு வரணும், ஒரே இதில் வந்தோம், அதில் மீண்டு வந்தோம்னா திருப்பி ரிட்டர்ன் போகிறது அதை விட கடினமான ஒரு செயலாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவத்தில் மருத்துவ ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய இந்த ஆறாவது தளத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து மக்களுமே மிக மிக நோய் நொடி இன்றி மிக சிறந்த வாழ்வாங்கு வாழ்ந்து மகிழ்ச்சியோட தானும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடியவர்கள் என்ற ஒரே திண்ணத்தில் தான் இன்று அனைவருமே எத்தனை கடினங்கள் வந்தாலும் வந்து சிறப்புரை பண்ணி மிக அற்புதமாக பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
மேலே ஏறுறீங்களோ பேச முடியாதோ நினச்சேன். அதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியாது, அப்புறம் ஃபோனில் தான் பேசணும். சொல்லி ரொம்ப கால் வீங்கிடும். வள்ளியம்மா காட்டு கிடையாது.
இந்த அற்புதமான நிகழ்விற்கு தலைமை தாங்கி இருக்கும் நமது ஐயா சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும், ஐயானாலே சும்மா அதிரும் ஜெயிலர் மாதிரி, அப்படி எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் ரொம்ப அற்புதமாக ஐயாவை பார்க்குறதே நமக்கு அவ்வளோ ஒரு ஒரு வரப்பிரசாதம்.
வாங்கி வைங்க. ரொம்ப thanks. வள்ளியம்மாவுக்கு வைங்க போமா. ஆறிரும். ஆறு. மேடம், நான் பேசுகிறத க்ளீனாக எடுங்க. போன வட்டம் நீங்கள் வாசித்ததைத்தான் நான் பேச போகிறேன்.
அப்படிப்பட்ட ஐயா தலைமையில் நடப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
அதில் ஒரு ஜோக்கு சொல்லுவேன்.
அதுக்கடுத்து நான் ஆலினால் அழகுராஜா நம்ம விக்டர் ஐயா எல்லா விஷயத்துலேயும் எந்த நேரத்தில் எந்த ஒரு உதவினாலும் அவரை அணுகணும்னா அவர் நல்லா செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சமூக சேவலர் ஐயா அவர்களுக்கும், ஆசிரியர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எண்ணற்ற மாணவ செல்வங்களை மிக அற்புதமாக உருவாக்கிய திரு மோசஸ் ஐயா அவர்களுக்கும், அற்புதமான ஜோதிடம் சொல்லக்கூடிய ஜோதிட சிகாமணி ஜோதிட நாணி திருமிகு பாஸ்கர் ஐயா அவர்களுக்கும், எண்ணற்ற நூல்களை எழுதியும் அதை வெளியிட தமிழ் சங்கத்தை அணுகி கொண்டிருக்கும் சிறந்த சாதனையாளர் வெற்றியாளர் பரமசிவன் ஐயா அவர்களுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி எனது பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம், உங்களுக்கு ஒரு நம்பர் தெரியும்னா நான் இப்போ சொல்கிறேன், பதிஞ்சுக்கோங்க. கதை முடியும். ம்,
இன்று மிக சிறந்த நாள். எப்பயுமே நம்ம இது குழு கூட்டம் வந்து சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கூட்டமானது பெற்றோர் தினம், சர்வதேச பெற்றோர் தினம்.
தந்தையர் தினம் தானே?
அனைத்து பெற்றோர்களுக்கும் எனது பணிவான வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு இணையாக ஒரு பாடல் மட்டும் தங்கள் முன் பாடி செல்கிறேன்.
என்ன பாட்டு சொல்ல தெரியும்?
பெற்றோர்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக அந்த அப்பயே நம்மளுடைய காலங்கள்லேயே சிறப்பாக இருந்துட்டாங்க. நம்ம பெற்றோர்கள் நம்மளை வள வளர்த்த விதம் மாதிரி இப்போ இருக்கிற தலைமுறைகள் வளர வேண்டும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வளர்ந்துருக்கனால அவங்களால அது அவ்வளோ தூரம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஏன்னா ஆள் ஒரு ரூமில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்பா அம்மாவை பார்க்க முடியல, செய்ய முடியல. நம்ம எல்லாம் நேராகவே அம்மா அப்பாவுடைய வாழ்வியல் கருத்துக்களை பின்பற்றி வாழ்ந்ததுனால இன்னைக்கு எண்ணற்ற ஆசிரியர் பெருமக்களையும் கோடிக்கணக்கான மாணவ செல்வங்களையும் நல்வழிப்படுத்தி நம்ம ஒரு சிறந்த சமூகத்தில் சிறந்த ஒரு ஆசிரியராகவும் முதல்வராகவும் திகழ்ந்திருக்கோம். எல்லாருமே அப்படித்தான் நம்ம இருக்கோம். ஆனால் இனி வரும் காலத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஐயா வந்து கடைசியில் கல்வி மாதம் எல்லாரும் எல்லா குழந்தைகளும் நல்லா படிக்கணும், நல்லா சாவு ஞாபக சக்தி வரணும், ரெகுலராக பள்ளிக்கூடம் போகணும். நான் அதைத்தான் நான் டெய்லி வேண்டுறது, எல்லா குழந்தைகளுக்கும் நல்லா ஞாபக சக்தியை கொடுங்க, எந்த நோய் இல்லாமல் குழந்தைகள் வந்து பள்ளிக்கு வரணும், அதுதான் மெயின் ஒரு இது. ஏன்னா கல்வி உற்ற உறவினர் பெற்றவர்கள் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்குது. அதனால் கல்வியை கொடுக்கறதுக்கு நம்மளை அணுகிறவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்மளால் தெரிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செய்யணும். நம்ம அப்படி செய்கிறவங்க தான் இங்கே இருக்கிற சாதனையாளர்கள், இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வெற்றியாளர்கள். யாருமே எந்த ஒரு விஷயத்துலையும் சோர்ந்தவங்களே கிடையாது. நாடகமாக, இசையா, இயலா எல்லாத்துலேயும் முத்தமிழையும் முதல் ஆளாக இருக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்க உங்களை மாதிரியே உங்கள் குழந்தைகளையும் வழங்கணும், அவங்க மாதிரியே அவங்க பிள்ளைகளும் வரணும். அந்த மாதிரி ஒரு சிறந்த நமக்கு நம்ம பெற்றோர்கள் வந்து வழிகாட்டியாக இருந்தாங்க. ஒரு ஆங்கிலேய அறிஞர் சொல்லியிருந்தார், என்னென்னா, நான் வளர வளர எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப சிறந்த அறிவாளிகளாக இருந்தாங்க அப்படின்னு. உண்மையாகவே நானும் அதை இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நினச்சிக்கிட்டே இருக்கேன். அம்மா வந்து இறந்தது ரெண்டாயிரம், அப்பா இறந்தது எழுபத்தாறு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பெருமை, அம்மா எங்களை நல்லா வளர்த்துட்டீங்கம்மா, நல்லா அன்போடு வளர்த்துட்டீங்கம்மா, எங்கள் அப்பா அறிவோடு வளர்த்துட்டீங்கப்பா. ஏன்னா ரெண்டு பேரும் ஆசிரியர் பெருமக்கள். அம்மாட்ட ஒன்றாவது படித்தேன். அம்மா என்ன சொன்னாங்க, அம்மா அன்பாக இருக்காங்களே, நம்மளை அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே அம்மா ஸ்கூலில் படிக்கிறேன் அப்படின்னு. உடனே அம்மா என்ன செஞ்சாங்க, ஆ போடுறதுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. மற்ற டீச்சர்கிட்ட விட்டாங்க, நான் அதெல்லாம் இல்லை அம்மாட்ட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஆ போட்டு கொடுத்தாங்களா, அது கரெக்டாக நான் அந்த ஸ்ட்ரக்சர் போடலைங்கவும் உண்மையாக சரி நான் அதில் வெக்கப்படவே இல்லை. ஒரு நிமிடு நிமிடுனாங்க. இன்றைக்கும் அந்த இடம் வந்து அப்படியே இருக்குது. அன்னைக்கும் நான் என் பிள்ளைங்க மாணவ செல்வங்களும் சரி, என் பேரன் பேத்திங்களும் சரி, அந்த நிமிடு வாங்கினதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் மொச்ச மொச்சையாக யாரும் கண்ணு இல்லாதவங்க கூட நான் எழுதுகிற எழுத்த வாசிக்கலாம். அப்படி ஒரு இதுக்கு நடைமுறைக்கு வந்தது. அதே மாதிரி அப்பா, சரி நான் நினச்சேன் அம்மா திட்டுறாங்களே, அம்மா அடிக்கிறாங்க, நிமின்றாங்க அப்படின்ட்டு அப்பா ஸ்கூல் போவோம் அப்படின்ட்டு அப்பா, ஏன்னா அப்பா ரெண்டாவது வாத்தியார், அப்பாட்ட போய் படிப்போம் அப்படின்னா அப்பா ரொம்ப செல்லமாக வச்சுக்கிடுவாங்க. ந-, நைட்லாம் வந்தாங்கன்னா எழுப்பி நமக்கு வந்து எல்லா சாப்பாடு எல்லாமே கொடுத்து தூங்க வச்சுட்டு அப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால சரி போனால் அப்பா வந்து ரெண்டாவது டேபிள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லா மாணவரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னையும் சொல்ல சொன்னாங்க. நான் எந்திரிச்சு சொல்கிறப்ப எனக்கு சொல்ல தெரியல, ஐ ரெண்டா பத்து, அதுக்கப்புறம் வண்டி ஓடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போது இது ஒரு சொத்துன்னு நினச்சிட்டு என்னை விட்டுட்டாங்களே, என்னாலோ எனக்கு ஏறலை அப்படின்னு உடனே எங்கள் அப்பா என்ன செஞ்சாங்கன்னா ஓங்கி ஒரு கொட்டு வ-, வச்சாங்க. உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும், உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே இருந்துச்சு. அன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சேன். எதுக்கு சொல்கிறேன்னா, கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும், அன்பாக இருக்கிற வேண்டிய அன்பாக இருக்கணும். இது எல்லாமே எங்களுக்கு வந்து பெரிய சொத்தாக, எங்கள் அம்மா அப்பாவுடைய பெரிய சொத்தாக நான் நினைக்கிறது இந்த அன்பும் இந்த அறிவும் தான். ஏன்னா இன்றைக்கி பெற்றோர் தினம் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப ஆசை, இந்த ஒரு வார்த்தை சொல்கிறதுக்காக தான் எப்படியாவது நம்ம வந்துடணும். இன்னொன்று இங்கே வந்துட்டு போனோன்னு வைங்களேன், எந்த ப்ரெஷரு, எந்த சுகரு, எந்த மன சிதைவு, மன உளைச்சல், என்னென்னமோலாம் சொல்கிறாங்க வார்-, வார்த்தைகள், அப்படி ஒரு எந்த ஒருமே இருக்காது. அடுத்த மாதம் வரைக்கும் நம்ம அவ்வளோ ஜெகஜோதியாக, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, எவர் வின்னராக, ரொம்ப தெளிச்சியோட உணர்ச்சியோட அட்டகாசமாக நம்ம இருப்போம். இப்போ பாடல் வாரேன். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. எதுக்குன்னா இந்த பாடலுக்கு பெரிய உதாரணமா எங்க அப்பா அம்மா இருந்தாங்க. உண்மையிலே சொல்றேன், எனக்கு என்ன கொடுத்தாங்களோ எது கொடுத்தாங்க அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு சொந்த சொத்து நிலம் வீடு சொத்து எதுவுமே கொடுக்கல. அவங்க கொடுத்த பெரிய மாபெரும் கோடி கோடியா சம்பாதிக்கிற அளவுக்கு அம்மாவுடைய அன்பு, அப்பாவுடைய அறிவு. உண்மையிலே சொல்றேன், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இதே தாய் தந்தையருக்கு நான் மகளாக பிறக்கணும், பிறந்து அவங்க வழியில வாழ்ந்து மற்றவர்களுக்கு வாழ்க்கையா ஒரு வழிகாட்டியா இன்னைக்கு என் கோ-, எண்ணற்ற மாணவ செல்வங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, ஸ்டேட் ஃபஸ்ட்டு எல்லாமே எடுக்கிறாங்க. ஆனா ஒன்-, ஒரு மார்க் இருக்கிற பிள்ளைய கொண்டு வந்து கொடுத்தா கூட என்னால தொண்ணூறு மார்க் வாங்க வைக்க முடியும். அதே இது என் டீச்சரோட உதவியோட நான் செஞ்சிருக்கேன். எனக்கு என்னன்னா இந்த கல்வி, கல்வின்னு இது ஒன்று தான், படிப்பு படிப்பு தான் ஆதாரம். அதனால் நிறைய கல்லூரிகளுக்கு, அஹ், பள்ளிகளுக்கெல்லாம் நான் செல்ல நான் திட்டமிட்டு பெர்மிஷனாக வாங்கி வச்சுருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாரும் நல்லா வாழ்ந்து ஜெயிச்சவங்க, சாதனையாளர்கள். உங்கள்கிட்ட வர்றவங்கள நல்லா மோட்டிவேட் பண்ணி ஐயா சொன்ன மாதிரி நெகட்டிவ் வார்த்தையெல்லாம் பேச முடியாது, அழகான ஒரு கொள்கைகள் அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி இதெல்லாம் கேட்கணும். இதை கேட்டோம்னாலே நமக்கு அப்படி ஒரு எனர்ஜி. இன்றைக்கி நான் மூணு விசேஷத்துக்கு போகணும், இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இருந்தாலும் ஐயாட்ட ஒரு நிமிஷம் தான் சொன்னேன்.
யஸ்வந்த் ஐயாட்ட நான் ஆளுங்க கம்மி, கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் கூட ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டேன்.
அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மிக அற்புதமான நேரத்தில் மிக அற்புதமான நேரத்தில் ஜோக் சொல்லிட்டு போக வேண்டியது ஒரு அவசியமான ஒன்று. அதாவது ரெண்டு கல்யாண நாளுக்கும் சாதாரண நாளுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? சாதாரண நாளில் உப்புமாவுக்கு பக்கத்தில் ஜீனியை வச்சு சாப்பிடுவோம். கல்யாண நாளில் ஜீனியில் உப்புமா போட்டு சாப்பிடுவோம், ரவையை போட்டு சாப்பிடுவோம், கேசரி.
கேசரி.
இதுதான் நல்லதொரு வாய்ப்பை நல்கிய அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனை அறிஞர் பெருமக்களுக்கும் இந்த வித சூழ்நிலை என்ன வந்தாலும் சரி, வீணை என்று நினைத்தாயோ, எந்த சூழல் வந்தாலும் நான் நகைச்சுவை மன்றத்துக்கு வருவேன் அப்படின்னு வந்த அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்வது உங்கள் மதுரை வள்ளியம்மை. மீண்டும் வருவேன், மீண்டும் வருவேன். நன்றி, வணக்கம்.
அடேயப்பா. மேடம் என்னையும் சூப்பர்.
மிக்க நன்றி.